السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கு நாம் சூரத்துல் காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தின் வரலாற்று பின்னணியை இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தை எந்த சந்தர்ப்பத்தில் தன் நபியின் மீது இறக்கினான், எந்த சூழ்நிலையில் எந்த காலகட்டத்தில் தன் நபியின் மீது இந்த அத்தியாயத்தை இறக்கினான் என்பதைத்தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் மக்களை இஸ்லாத்தின் பக்கம், ஓர் இறைவன் ஓர் இறை கொள்கையின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டிருந்தார்கள். மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் எந்த சிலைகளை கடவுள்கள் என வணங்கி கொண்டிருந்தார்களோ அதெல்லாம் பொய் என சத்தியத்தின் பக்கம் மக்களை அழைத்து வந்தார்கள். அந்த சமயத்தில்தான் இதை பொறுத்து கொள்ள முடியாத மக்கத்து காஃபிர்கள் நபி அவர்களை சந்தித்து, நபி அவர்களை அழைத்து, நபியே, உங்களுக்கு என்ன செல்வம் வேண்டும் என்று கேளுங்கள், அத்தனை செல்வத்தையும் உங்களுக்கு தருகிறோம். உங்களுக்கு எந்த பெண் விருப்பம் என்று சொல்லுங்கள், அழகான பெண்மணியை உங்களுக்கு திருமணம் முடித்து வைக்கின்றோம். ஆனால் எங்களுடைய தெய்வங்களை குறை கூறாதீர்கள், எங்களுடைய தெய்வங்களை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், நீங்கள் இப்படிப்பட்ட அழைப்பு பணியை கைவிட்டு விடுங்கள் என்பதாக மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார்கள். இல்லை என்றால் ஓராண்டு எங்களுடைய தெய்வங்களை நீங்கள் வணங்குங்கள், ஓராண்டு எங்களுடைய தெய்வங்களை நீங்கள் வணங்குங்கள் என்பதாக ஒரு ஒப்பந்தம் மாதிரி அந்த முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை, என் இறைவனுடைய கட்டளையை எதிர்பார்த்திருக்கிறேன் என்பதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமயத்தில் தான் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்பதாக இந்த அத்தியாயத்தை இறக்கி அருளினான். இது ஒரு அறிவிப்பு. மற்றொரு அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா எந்த சூழ்நிலையில் இறங்கியது என்பதாக சொல்லப்படும் பொழுது மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஓராண்டு நம்முடைய மார்க்கத்தை நீர் பின்பற்றுவீர், இன்னொரு ஆண்டு நாங்கள் உம்முடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்பதாக ஒரு ஒப்பந்தம் இடுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். ஓராண்டு நீர் நம்முடைய தெய்வங்களை வணங்கு, மற்றொரு ஆண்டு உம்முடைய தெய்வங்களை நாங்கள் வணங்குகிறோம் என்பதாக ஒரு கொள்கையை அவர்கள் தூக்கி பிடித்து நிறுத்துகிறார்கள். இந்த சமயத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரத்துல் காஃபிரூன் என்ற இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி அருளினான். இது ஒரு அறிவிப்பாகும். மற்றொரு அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வலீத் இப்னு முகீரா, ஆசி இப்னு வாயில், உமையத் இப்னு ஹலஃப் இது போன்ற சில நபர்கள் நபி அவர்களை சந்தித்து, நபியே முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் எதை வணங்குகிறோமோ அதை நீர் ஓராண்டு வணங்க வேண்டும், நாங்கள் உன்னுடைய தெய்வங்களை ஓராண்டு வணங்குகிறோம் என்பதாக இந்த மூன்று நபர்களும் வந்து பேசுகிறார்கள். இப்படி நாம் செய்தால் நாம் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து இருக்கலாம் என்பதாக இந்த நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தை இறக்கி அருளினான். மூன்று ரிவாயத்துகள் இந்த அத்தியாயத்தினுடைய வரலாற்று பின்னணியில் கூறப்பட்டுள்ளது. மூன்று ரிவாயத்தின் மூன்று அறிவிப்பின் சாரம்சம், அந்த முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் உங்கள் இறைவனை வணங்குகிறோம், நீர் எங்கள் இறைவனை வணங்குங்கள் என்று இணை வைப்பதிலே, அல்லாஹுக்கு மாறு செய்வதிலே கூட்டாக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த சமயத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரத்துல் காஃபிரூன் என்ற அத்தியாயம் இறக்கி அருளப்பட்டது. இப்பொழுது நாம் இந்த சூராவினுடைய அர்த்தத்தை சற்று பாருங்கள். இந்த அர்த்தம் முழுக்க முழுக்க இந்த வரலாற்று பின்னணிக்கு தோதுவாகத்தான் இருக்கும். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், நபியே நீர் கூறுவாயாக, இறை நிராகரிப்பாளர்களே,
லா அஅபுது மா தஅபுதூன்,
நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ அதை நான் வணங்குபவன் அல்ல.
வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது,
மேலும் நான் எதை வணங்குகிறேனோ அதை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல.
வலா அன ஆபிதும் மா அபத்தும்,
மேலும் நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ அதை நானும் வணங்குபவன் அல்ல.
வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது,
மேலும் நான் எதை வணங்குகிறேனோ, நான் எந்த இறைவனை வணங்குகிறேனோ அதை நீங்களும் வணங்குபவர்கள் அல்ல.
لكم دينكم ولي دين.
உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு என்பதாக இந்த சூரா அல்லாஹ் இறக்கி அருளினான். கண்ணியமானவர்களே, இதுபோன்று சூறாக்களினுடைய குர்ஆனுடைய அத்தியாயங்களுடைய வரலாற்று பின்னணியை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல் அருள் புரிவானாக. ஆமீன். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.